ஊட்டச்சத்து மிக்க வேர்க்கடலையுடன் உருளைக்கிழங்கு மற்றும் சில மசாலா பொருட்கள் சேர்த்து சுவையான கட்லெட் ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். உருளைக்கிழங்கு 2, வேர்க்கடலை ½ கப், சீரக பொடி ½ ஸ்பூன், கார்ன் ப்ளோர் 3 ஸ்பூன், மிளகாய் பொடி ½ ஸ்பூன், நெய் 2 ஸ்பூன், உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட வேர்க்கடலையை ஒரு கடாயில் சேர்த்து வறுத்து பின் தோல் நீக்கி சுத்தம் செய்து தனி ஒரு தட்டிற்கு மாற்றி நன்கு ஆற விடவும். இதனிடையே எடுத்துக்கொண்ட உருளைக்கிழங்கை குக்கர் ஒன்றில் மூழ்கும் அளவு தண்ணீருடன் சேர்த்து 3 விசில் வர வேக வைத்து அடுப்பில் இருந்து இறக்கவும். விசில் அடங்கியதும் அவித்த உருளைக்கிழங்கை தோல் நீக்கி சுத்தம் செய்து பின் நன்கு மசித்து தனி ஒரு பாத்திரத்திற்கு மாற்றவும். தொடர்ந்து வறுத்த வேர்க்கடலையை மிக்ஸி ஜார் ஒன்றில் சேர்த்து நன்கு பொடியாக அடித்து, உருளைக்கிழங்கு உள்ள பாத்திரத்திற்கு மாற்றவும். பின் இதனுடன் சீரக பொடி, கார்ன் ப்ளோர், மிளகாய் பொடி, உப்பு, நெய் ஆகியவற்றை சேர்த்து கையில் பிடிக்கும் பதத்திற்கு பிசைந்து கொள்ள கட்லெட் மாவு தயார். தற்போது கட்லெட் பொரித்து எடுக்க கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் போதுமான அளவு எண்ணெய் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். எண்ணெய் நன்கு கொதிக்கும் நிலையில் தயாராக உள்ள கட்லெட் சேர்மத்தை சிறு சிறு துண்டுகளாக பிடித்து, தட்டையாக தட்டி எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுக்க சுவையான கட்லெட் ரெடி.